என் தங்க பிள்ளையே, உன் வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு இந்த குங்குமத்தை தொட்டுவிட்டாயா? அப்பொழுது இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது உன் வேண்டுதல் 24 மணி நேரத்தில் நடக்க இருக்கிறது. அதுவும் இந்த வரம் தரும் நாணயத்திற்கு ஒரே ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உன்னுடைய வேண்டுதல் அதுவும் உடனடியாக நடக்கப் போகிறது. அதனால் இந்த பதிவானது உன் வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறக்கூடிய தருணத்தில் இருக்க போகிறது. என் தங்க பிள்ளையே, உன் வேண்டுதல் அனைத்தும் இப்பொழுதே உனக்கு நடக்க இருக்கிறது. அது எப்படி நடக்கப் போகிறது, எதை செய்தால் நடக்கப் போகிறது, இந்த குங்குமத்தையும் இந்த நாணயத்தையும் வைத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுது அனைத்தையும் ஒவ்வொன்றாக சொல்ல இருக்கிறேன். முதலில் நீ இப்பொழுது எந்த பிரச்சனையில் இருக்கிறாய் என்று சொல்லிவிடுகிறேன். பிறகு அந்த பிரச்சனையில் இருந்து இந்த நாணயம் உன்னை எப்படி காப்பாற்றப் போகிறது, எந்த கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று அடுத்தடுத்து என் தங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்பொழுது முழுமையாக கேட்க தொடங்கிவிட்டாயா என் தங்க பிள்ளையே? அப்பொழுது கண்களை மூடி கவனமாக கேள். ஒரு சில நேரங்களில் ஆழமாக யோசித்து, எனக்கு சில விஷயங்கள் ஏன் நடக்கவில்லை, ஒவ்வொரு தருணமும் மரண வழிகளையும் மரண வாழ்க்கையும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, மாற்றங்கள் நிகழவில்லை, மகிழ்ச்சிகள் நிகழவில்லை, ஒவ்வொரு தருணமும் கஷ்டம், கவலை, வேதனை, வெட்கம், அவமானம் என மற்றவர்களாலும் அதே போல் நான் நேசித்தவராலும் சுமந்து கொண்டிருக்கிறேனே, எந்த வகையிலுமே எனக்கு உதவி கிடைக்காதா, எந்த வகையிலும் எனக்கு ஆதரவு கிடைக்காதா, கடவுளையும் நம்பி கூட எனக்கு ஏமாற்றம் மட்டும்தானே கிடைக்கிறது, ஏன் வாராகி தாயே எனக்கு இவ்வளவு வேதனைகள் வலிகள் என என் தங்க பிள்ளை உள்ளுக்குள் குமுறிக் கொண்டிருக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, உனக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தை இப்பொழுது உன்னை உண்மைத்தனமாக சொல்லியிருக்கிறேனா? உன்னுடைய வாழ்க்கையில் இப்படிதானே நடந்து கொண்டிருக்கிறது? ஆம் என்றால் ஆம் தாயே, இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு இப்பொழுது அடுத்த கட்டமாக ஒரு சில பரிகாரத்தை உன் வேண்டுதலை உடனே நிறைவேற்றி கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் முறை நான் சொல்லக்கூடிய தேதியில், நான் சொல்லக்கூடிய நாட்களில், நான் சொல்லக்கூடிய நேரத்தில் நான் சொல்வது போல் நீ செய்துவிட்டால் நிச்சயமாக நீ என்ன கேட்டாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக நடத்தி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, பெரும் சோதனையிலும் வேதனையிலும் நீ இருப்பதை கண்டுதான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நடக்கவில்லையே, எந்த மகிழ்ச்சிகளும் எனக்கு கிடைக்கவில்லையே, ஒவ்வொரு தருணமும் பல ஏமாற்றங்களும் சோதனைகளும் வேதனைகளும் தான் எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ மனதுக்குள் புலம்பிக் கொண்டிருப்பது தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டுதான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சில விஷயத்தை செய்ய சொல்ல போகிறேன். ஆனால் என் தங்க பிள்ளையே, இதை நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இந்த நாணயத்தை வைத்து செய்தால் இந்த பூஜை நமக்கு ஏற்கடையுமா, வேண்டுதல் நிறைவேறுமா, ஏர்வை அடையாதா என்று பல கோணத்தில் சிந்தித்து கொண்டு இந்த பூஜையோ இல்லது இந்த வழிபாட்டையோ நீ செய்யும் பொழுது நிச்சயமாக நடக்காது. இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு வாங்கிய தங்க பிள்ளைகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வாங்காத தங்க பிள்ளைகள் உங்கள் பெயரில் பூஜை செய்து இந்த நாணயத்தை வாங்கி எப்படி வழிபட வேண்டும் என்று சொல்லுகிறேன், கவனமாக கேள். வெள்ளிக்கிழமை இரவு என்ன என் தங்க பிள்ளையே, வெள்ளிக்கிழமை இரவு 7 வெள்ளிக்கிழமை செய்யலாம் அல்லது 9 வெள்ளிக்கிழமை செய்யலாம். குங்குமத்தில் பித்தளை தட்டில் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் ஒரு கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. அதில் குங்குமத்தை பாதியளவு நிரப்பிக் கொள்ளுங்கள். இன்னொரு பாத்திரத்தில் குங்குமம் மேலே தூவக்கூடிய அளவிற்கு பாத்திரத்தில் கொட்டி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பாதி அளவிற்கு அந்த குங்குமத்தை நிரப்பிய பாத்திரத்தில் அதன் மீது உங்க வேண்டுதலை சொல்லி நாணயத்தை மேலே வைத்துவிட வேண்டும். வைத்துவிட்ட பிறகு உன்னுடைய வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு 108 முறை ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று குங்குமத்தை அதன் மீது தூவ வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, சொல்லுவது புரிகிறதா? ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு, அது பித்தளை தட்டாக இருக்கலாம் அல்லது கண்ணாடி பாத்திரமாக சிறியது கப்பாக இருக்கலாம். அதில் பாதி அளவு குங்குமத்தை நிரப்பிவிட்டு அதன் மீது இந்த வரம் தரும் நாணயத்தை உன் பெயரில் பூஜை செய்து வாங்கி கொள்ள வேண்டும். இந்த தொலைபேசியின் மூலியமாக அது உன் இல்லத்திற்கு வந்த பிறகு இந்த நாணயத்தை எப்படி முதலில் வழிபாடு செய்து பிறகு இதை செய்ய வேண்டும் என்று இந்த தொலைபேசியின் வாயிலாக நான் உனக்கு சொல்லிவிடுவேன். வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குங்குமத்தை 108 முறை ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று உன் வேண்டுதலை சொல்லி குங்குமத்தை அந்த நாணயத்தின் மீது நீ தூவ வேண்டும். அப்படி தூவும் பொழுது உன் வேண்டுதல் எண்ணி 7 நாட்களில் நடக்கும் அல்லது 24 மணி நேரத்திலே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுப்பேன். இந்த நாணயத்திற்கு நீ குங்குமம் தூவி அதனுடைய வேண்டுதலை வைக்கும் பொழுது உடனடியாக உன் வேண்டுதல் நடக்கிறது. ஒவ்வொரு நேரமும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யும் பொழுது, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே கடைபிடிக்கும் பொழுது உன்னுடைய மாற்றமானது உறுதி செய்யப்படுகிறது. உன்னுடைய மகிழ்ச்சியானது உடனடியாக உனக்கு கிடைக்கிறது. மாற்றங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் ஏற்படும். ஆனால் நான் சொல்லுவதை கடைபிடிக்கும் பொழுதுதான் ஏற்படுமே தவிர இது எல்லாம் செய்தால் நடந்து விடுமா என்று ஏளனமாக நினைத்தாலோ, என்னை ஏளனமாக பேசினாலோ, இந்த நாணயம் வந்து நமக்கு வேண்டுதலை நடத்தி கொடுக்குமா என்று எண்ணம் போலே வாழ்க்கை. என் தங்க பிள்ளையே, நீ எண்ணி எதை செய்கிறாயோ அது நடக்கும். உன் உள்ளம் போலே உன் வாழ்க்கை அமையும் என்பதை இந்த பரிகாரம் மூலியமாக உனக்கு தெல்ல தெளிவாக செய்ய போகிறேன், சொல்லி கொடுக்க போகிறேன், நீ செய்ய போகிறாய். ஆனால் இது வெள்ளிக்கிழமை 9 மணி இரவு செய்யலாம், 8 மணிக்கு தொடங்கலாம், 9 மணி அளவில் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் இதை எந்த நேரத்திலும் செய்யக்கூடாது. 8, 9, 10 இந்த 3 மணி நேரத்திற்குள்ளாகவே இரவு நேரங்களில் இந்த வழிபாடை செய்ய வேண்டும். அதுவும் 7 வாரம் செய்ய வேண்டும். 7 வாரமும் வெவ்வேறு வேண்டுதலை வைக்கக்கூடாது. ஒரு வேண்டுதலை வைத்து நீ பூஜை செய்தால் அந்த 7 வாரமும் வேண்டுதல் நிறைவேற்றிவிட்டால் வேறு வேண்டுதலை வைத்து கொள்ளலாம். ஆனால் 7 வாரமும் சரியாக எனக்கு கடுமையாக விரதம் இருந்து எல்லாம் செய்ய வேண்டாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு நேரமும் கடுமையான விரதம் இருந்து உன் உடலை வருத்தி கொண்டு கஷ்டப்படுத்தி எந்த ஒரு வேண்டுதலையும் நான் செய்ய சொல்லவில்லை. அன்ன ஆகாரம் உண்டு, பால் உண்டு, பழம் உண்டு செய்து முடித்தாலே போதும். நான் அதை அப்படியே ஏற்று நீ என்ன கேட்கிறாயோ அதை நான் மனப்பூர்வமாக செய்து கொடுப்பேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, பிறகு உன் பொன்னான கரங்களால் இந்த பதிவினை தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளை.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.